நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் பகுதியில் இரண்டாவது நாளாக நூறு நாள் வேலை செய்யும் பொதுமக்களை நேரில் சந்தித்து இருகரம் கூப்பி ஒன்றிய அரசுக்கு எதிராக மாபெரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என பொதுமக்களை திருவள்ளூர் MP சசிகாந்த் செந்தில் கேட்டுக்கொண்டார். திருவள்ளூர் அடுத்த வேப்பம்பட்டு, அயத்தூர், தொட்டிக்கலை, கிளாம்பாக்கம் பகுதிகளில் நூறு நாள் வேலை செய்யும் பணியாளர்களை திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் நேரில் சந்தித்து பாஜக அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் பெயரை விபிஜி ராம்ஜி என மாற்றும் புதிய மசோதா திட்டத்தை கொண்டு மாற்றியுள்ளதாகவும், அது மட்டுமில்லாமல் நூறு நாள் பணியை முழுவதும் முடக்கப்படுவதற்காக புதிய மசோதா திட்டத்தை கொண்டு வந்துள்ளதாகவும், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக வருகிற பிப்ரவரி மாதம் திருவள்ளூர் தலைநகரில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் மாவட்டம் முழுவதும் உள்ள நூறு நாள் வேலை செய்யும் பணியாட்களை ஒன்று திரட்டி இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒன்றிய அரசுக்கு எதிராக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாகவும், அதற்கு நூறு நாள் பணிபுரியும் மக்களின் ஆதரவு நூறு சதவீதம் வேண்டும் என மக்களை இருகரம் கூப்பி அழைப்பு விடுத்துள்ளார். இதில் மாவட்ட தலைவர் ஆர் எம் தாஸ், மாவட்ட மூத்த துணைத் தலைவர் சதா பாஸ்கரன், மாவட்ட துணைத் தலைவர் கே ஆர் அன்பழகன், மாவட்ட பொருளாளர் கெளாம்பாக்கம் சிவக்குமார், ஈகை தேவேந்திரன், வட்டார தலைவர்கள் ஈகை ஜோஷி பிரேம் ஆனந்த், பொன்ராஜ், மதுசூதன ராவ், மாநில நிர்வாகிகள் ஆர் ஆர் சாந்தகுமார், இமயா கக்கன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.